Thanjavur மாவட்டத்தில் அப்பா சுந்தரம், அம்மா கமலா, ஒரு அக்கா ஒரு தங்கச்சி அப்படின்னு அழகான ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தங்கராஜ். ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த இவங்க எப்படி கபடி விளையாட ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இவங்க ஹோம் டீமான ellam pukal சென்னம்பட்டி டீம் ஒரு ஸ்டார் டீமாகவே இருந்தாங்க. அந்த டீம் மேட்ச்னு போயிட்டாலே ப்ரைஸ் வாங்காமல் வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல டீமாக இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து இவங்களும் அந்த டீமில் சேர்ந்து அந்த டீமுக்காக விளையாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் இவங்க கபடி விளையாடுறதுக்கு ஸ்டார்டிங்கில் இவங்க பேரண்ட்ஸ் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. கபடி விளையாட போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்தாங்க. ஆனாலும் இவங்க அதை மீறியும் கபடி விளையாட செஞ்சாங்க. பிறகு இவங்க நல்லா ப்ளே பண்ணி கபடி நல்லா விளையாட ஆரம்பித்து ஸ்கூல் டீமில் சேர்ந்து ஸ்கூல் டீமுக்காக ப்ளே பண்ணாங்க. தென் 10th standard படிக்கும் பொழுது சப் ஜூனியருக்கு டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் மேட்ச் வச்சுருந்தாங்க. அதில் நல்லா ப்ளே பண்ணதுனால சப் ஜூனியருக்கு செலக்ட் ஆகி சப் ஜூனியர் ஸ்டேட்டுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டாக ப்ளே பண்ணாங்க. அதன் பிறகு லோக்கல் மேட்ச் எல்லாம் விளையாட ஆரம்பித்து விளையாடிட்டே இருந்தாங்க. அப்போது 12th standard படிக்கும் பொழுது சாய் மயிலாடுதுறையில் ஜாயின் பண்ணி அங்கே கேமை இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இவங்க பேரண்ட்ஸ் அதுக்கு ஒத்துக்கலை. அதனால் சாயில் சேர்ந்து படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு சாய் மயிலாடுதுறையில் சேர்ந்தாங்க. இவங்க சாயில் சேர்றதுக்கு முன்னாடியே இவங்க ஊரில் இருந்து 3 பேர் சாயில் இருந்தாங்க. அவங்கள பார்த்து இவங்களும் நாம் இன்னும் நல்லா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு செலெக்ஷன் போனாங்க. அப்போது இவங்க ஊரில் ராஜ்குமார் அப்படின்னு ஒரு அண்ணா இருந்தாங்க. அவங்க தான் இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க டீமில் இருந்தவங்களும் இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. சாய் மயிலாடுதுறையில் 4 வருஷம் இருந்தாங்க. அதில் லாஸ்ட் 3 வருஷம் சாய் டீம் கேப்டனாக இருந்தாங்க. இப்போது 2017இல் ஜூனியர் ஸ்டேட் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டாக விளையாட சான்ஸ் கிடைச்சிது. அப்போது ஜூனியர் ஸ்டேட்டில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ரன்னர் ஆனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேட்ச்சில் பெஸ்ட் டிஃபெண்டர் ஆஃப் தமிழ்நாடு அவார்டும் இவங்க வாங்கினாங்க. அப்போது அர்ஜுனா அவார்டு வாங்கின ராஜரத்தினம் அண்ணா அவங்க கையால் தான் இவங்க அந்த அவார்டை வாங்கினாங்க. ஜூனியர் ஸ்டேட்டில் இவங்க நல்லா ப்ளே பண்ணதுனால ஜூனியர் நேஷ்னல்ஸ் விளையாடுறதுக்கு சான்ஸ் கிடைச்சிது. அப்போது ஜூனியர் நேஷ்னல்ஸ் கேம்பில் இருந்து செலக்ட் ஆகி உத்தரப்பிரதேஷில் நடந்த ஜூனியர் நேஷ்னல்ஸ் தமிழ்நாடு டீமுக்காக விளையாடினாங்க. ப்ளே பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த இயர் ஜூனியர் நேஷ்னல்ஸில் Tamil Nadu team gold medal win பண்ணாங்க. இப்படி நல்லா விளையாடிட்டு இருக்கும் பொழுது இவங்களுக்கு இன்ஜுரி ஆகிடுச்சு. அதனால் சாயை விட்டு வந்து 2 வருஷம் ரெஸ்ட் எடுத்தாங்க. இன்ஜுரியில இருந்து ரெக்கவரி ஆன பிறகு திரும்பவும் இவங்க ஓன் கிளப் டீமுக்காக விளையாட ஆரம்பித்தாங்க. இவங்க சாயில் இருக்கும்போது இவங்க கோச் ஆனந்த கிருஷ்ணன் சார் இவங்களை நல்லா ட்ரைன் பண்ணதுனால தான் இவங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு நல்ல டிஃபெண்டராக இருக்காங்க. தென் காலேஜ் ஜாயின் பண்ண பிறகு 2 டைம்ஸ் யூனிவர்சிட்டி மேட்ச் ப்ளே பண்ணாங்க. 2021இல் தமிழ் யூனிவர்சிட்டிக்கு சவுத் சோன் ப்ளே பண்ணாங்க. இப்போது MA Tamil யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க.
தங்கராஜ் பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.